அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம டிஜிட்டல் சேவாவில் வந்துட்டு ஆப் ஆப்பரை வந்துட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கலாம் ஸ்டூடெண்ட்டோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு. இதில் வந்து ஸ்டூடெண்டோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக இந்த ஆப்பை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம். அது நம்ம டிஜிட்டல் சேவாவில் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, டிஜிட்டல் சேவா லாகின் பண்ணிட்டு ஆப்பர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வரும் உங்களுக்கு. அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான லிங்க் இதில் வரும், சரிங்களா? இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். APAAR dot C S C cloud dot in இதில் போயிட்டு login as a V L A click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஜிட்டல் சேவா ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அந்த ஐடி பாஸ்வேர்டு இந்த அத்தன்டிகேஷன் கேட்காது. லாகின் பண்ணாமல் அப்படியே இன்ஆக்டிவ் இருக்கிறப்ப பண்ணீங்கன்னா அந்த அத்தன்டிகேஷன் கேட்கும். இதை கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் லாகின் சைன்இன் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக அந்த பேஜுக்கு போயிடும். இதில் இதில் வந்து உங்கள் ஸ்டேட்டஸ் காட்டும், இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு காட்டும். ரைட் சைடு பாருங்கள், ரெஜிஸ்டர் ஃபார் ஆப்பர் ஐடின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஜிலாக்கரோட லிங்க்குக்கு போகும், சரிங்களா? ஆதார் டிஜிலாக்கர் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி வந்தோன்னா டிஜிலாக்கரோட இதுக்கு போகும். டிஜிலாக்கரை கிளிக் பண்ணி டிஜிலாக்கரோட லிங்க்குக்கு போகும். டிஜிலாக்கர் லிங்க் கிரியேட் ஆகியிருந்தால் உங்களுக்கு இந்த எரர் கேட்க. இந்த இடம் வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டு தான் நீங்கள் இங்கே வரணும். கிரியேட் பண்ணலை அப்படின்னா சரி, ஏன்னா கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே வந்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. பின் நம்பர் தெரிஞ்சால் பின் நம்பர் கொடுத்துக்கோங்க. பின் நம்பர் தெரியல அப்படின்னா பின்லெஸ் கிளிக் பண்ணிவிட்டு கன்சென்ட் கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் லிங்க்டு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும், சரிங்களா? அந்த ஓடிபி மட்டும் இதில் என்ட்ரி போட்டுருங்க. ஆதார் லிங்க்டு ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி மட்டும் இதில் போட்டு போட்டு சைன்இன் கொடுத்தோம் அப்படின்னா டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கே வந்துடும், சரிங்களா? இப்போ இந்த இந்த நேரம் வந்துட்டு ஓடிபி கொடுத்து சைன்இன் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்க்கு வந்துடும். இது நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கீழே இந்த இடத்துல பாருங்கள், இந்த கன்சென்ட் வேலிடிட்டின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நமக்கு எவ்வளோ வருஷம் வேணுமோ அவ்வளோ வருஷம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பேசிக்காக டு மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. நம்ம டென் இயர்ஸ் வேணாலும் டென் இயர்ஸ் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு இந்த அளவு கொடுத்துருங்க. அளவு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்த இதுக்கு போகும். இந்த இடத்துல வந்து ஆப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு, இதில் வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்கணும். அவங்க மார்க் ஷீட்டில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், அதை இங்கே டைப் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், என்ரோல்மெண்ட் நம்பரு, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்ட்டு அட்மிஷன் நம்பர்னு கேட்கும். இது என்னன்னு கொடுக்கலாம், இல்லைன்னா நன் கொடுக்குறதுனால நன் கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். நன் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, ஆர்கனைசேஷன் என்ன யூனிவர்சிட்டின்னு மட்டும் டைப் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக், இந்த ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன யூனிவர்சிட்டி படிக்கிறாங்களோ அந்த யூனிவர்சிட்டி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க. சரிங்களா? இப்போ இந்த இது ரெஜிஸ்டர் பண்ணிட்டு யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணியாச்சு. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம டிஜிட்டல் சேவா வேலட்லேருந்து பேமெண்ட் வந்து கட் ஆகும். பே கொடுத்துருங்க. பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம டிஜிட்டல் சேவா லாகினுக்கு போகும். ஃபஸ்ட்டு வந்து டிஜிட்டல் சேவாவோட பாஸ்வேர்டு, லாகின் பாஸ்வேர்டு கேட்கும், அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து வேலட் பின் கேட்கும். முப்பத்தஞ்சு ரூபா நம்ம வாங்கிக்கலாம், பதினோரு ரூபா நம்ம வேலட்லேருந்து கட் ஆகும். சரிங்களா? வேலட் பின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பதினோரு ரூபா எண்பத்தெட்டு பைசா வந்து கட் ஆகிட்டு நமக்கு ஐடென்டி கார்டு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் APAAR card ரெசிப்டும் வரும். அண்டு டவுன்லோட் APAAR card கொடுத்தீங்க அப்படின்னா டவுன்லோடு பண்ணீங்கன்னா இந்த கார்டு ஒன்று டவுன்லோட் ஆகிடும். இது பாருங்கள், ஆப்பர் ஐடியோட வந்துட்டு அந்த பொண்ணோட பேர், டேட்டா எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஆப்பர் ஐடியோட உங்களுக்கு இதான் கார்டு டிஜிட்டலாக வந்துடும். Thank you.